வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் கார்த்திகை மாதத்திற்குடைய பலன்களை பார்க்கலாம். முக்கியமான கிரக நிலைகளின் அடிப்படையில் சூரியனுடைய மாற்றத்தை பிரதானமாக வைத்து இந்த கார்த்திகை மாத பலன்களை பார்க்கலாம். சூரியன் கிரகத்தினுடைய ஒரு ஒரு மாத பெயர்ச்சிக்கும் தமிழ் மாதத்தில் ஒரு புது மாதமாக ஒரு நிலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சித்திரை வைகாசி என்று சொல்லக்கூடிய தமிழ் மாதங்களில் ஒரு ஒரு மாத தொடக்கத்திலும் சூரியன் ஒரு புதிய வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இது ஒரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லாமல் தமிழ் மாத பிறப்பாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜோதிட அடிப்படையில் இது சூரியனுடைய பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்கு சூரியன் கிரகம் பெயர்ச்சி ஆகக்கூடியதுதான் கார்த்திகை மாதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. விருச்சிகத்தில் சூரியன் இருக்கக்கூடிய நிலை, சனி வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய நிலை, அதையும் நம்ம ரொம்ப முக்கியமான ஹைலைட்டாக இந்த பலன்களில் இன்க்ளூட் பண்ணக்கூடிய நிலை இருக்கிறது. செவ்வாய் கிரகம் தொடர்ந்து இந்த முதல் வாரம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையில் கார்த்திகை மாதம் தொடங்கக்கூடிய முதல் வாரத்தில் அவர் நீச நிலையிலே இருக்கிறார் கடகராசியில். சூரியனுக்கு எப்படியும் அவர் மறுபடியும் திரிகோண ரீதியில் ஒரு கனெக்ஷனை கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பது ரொம்ப முக்கியமான ஒரு நிலை. இப்பொழுது நம்ம பன்னிரண்டு ராசிகளுக்கும் இந்த ஒரே பதிவில் பலன்களை ஓரளவிற்கு சுருக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு ராசிநாதன் நீச நிலையில் இருக்கிறார். நான்காம் வீட்டில் பஞ்சமாதிபதி அஷ்டமஸ்தானமாகிய எட்டில் இருக்கிறார். புதனுடன் இணைந்திருக்கிறார். இது நன்மையும் இருக்கிறது, பிரச்சனைகளும் இருக்கிறது. முதலில் நன்மைகள் அப்படின்னு சொன்னால் கடன்கள் எல்லாம் தீரக்கூடிய அளவிற்கு வருமானம் உயரும், ஒரு விபரீத ராஜயோகம் பணியில் உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நிலை. அதே சமயம் குழந்தைகளுக்குடைய ஐந்து குடையவராக பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய தந்தைக்கு காரகா அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் மறைவது கண்டிப்பாக மேலே சொன்ன எல்லா உறவுகளிடமும் நீங்க நிதானமாக இருக்க வேண்டும். குழந்தைகளை நீங்க கண்டிக்காமல் தட்டி கொடுப்பதன் மூலியமாக ஓரளவிற்கு இந்த ஒரு மாதத்தை நீங்க சமாளிக்க முடியும்னு சொல்லலாம். ஆனால் உங்களுடைய குழந்தைகளுக்கு வளர்ச்சியான நிலை, இடமாற்றம், பிரயாணங்கள் இதெல்லாம் நன்மை கொடுக்கும். உங்களுக்கு மேஷராசிக்கு அற்புதமான தன லாபம், பொருள் வரவு, முக்கியமாக நிலம், வீடு போன்றவை ஏதாவது ஒன்று வாங்கி கொள்ளக்கூடிய காலகட்டம் இன்னும் தொடர்கிறது. பலன்கள் ரொம்ப நாட்களாகவே இவர்களுக்கு பாசிட்டிவாக இருந்தாலும் அதிக நண்பர்கள் இதை வாங்கி கொள்ளவில்லை இதுவரையும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் அவங்களுக்கு இந்த காலம் தொடர்ச்சியான ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய நிலையாகவே ஒரு அற்புதமான மேன்மையான ஒரு நல்ல நிலையை வீடு, நிலம் போன்றவை வாங்கக்கூடிய காலமாக காட்டுகிறது. புதன் சுயசாரத்தில் இருப்பது திடீர் தனப்பிராப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் இவர்களுக்கு. சனி வக்கர நிவர்த்தி, பெரும் பணம் இவங்களுக்கு வரக்கூடிய நல்ல காலகட்டம். சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்கு நகர்ந்திருப்பது ஒரு பெரிய ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய நல்ல நிலை. கலை இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய சினிமா தொடர்பான நண்பர்களுக்கு அற்புதமான ஏற்றமான காலகட்டமாகவே இது இருக்கும். அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்ட மேஷராசி நண்பர்கள் சற்று நிதானத்தை கடைபிடிப்பது, முடிவுகள் எடுப்பதில், அறிக்கைகள் விடுவதில் இதில் சற்று நிதானமாக இருப்பது ரொம்ப நல்ல நிலை. நார்மலாக நம்மை போல இருக்கிறவர்களுக்கு வாக்குஸ்தானத்தில் சின்ன தொல்லை இருப்பதை மறக்கக்கூடாது. கணவன் மனைவி வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். யாரிடமும் நீங்க ஒரு பெரிய அஷூரன்ஸ் போன்ற நான் பண்ணி கொடுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வாக்குவாதம் வாக்கு கொடுக்கக்கூடிய நிலை நீங்க ஈடுபடாமல் இருப்பது, உங்க வேலையை மட்டும் பார்த்துக் கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். ஓரளவிற்கு ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். தூக்கத்தில் மட்டும் அவங்களுக்கு தொடர்ச்சியான சில ஒரு சிக்கலான நிலை இருப்பது ரொம்ப ஒரு கவனமான பலன்கள். தூக்கத்தில் ஒரு திருப்தி இல்லாத தூக்கம் அப்படிங்கிற ஒரு நிலையாக இவர்களுக்கு தொடரக்கூடிய பலனாக இருக்கிறது. அதர்வைஸ் ஒரு அற்புதமான மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ், ரொம்ப நல்ல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை. பணம் இருந்தாலே தைரியம் வந்துவிடும் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த விஷயம். விபரீத ராஜயோக ரீதியிலான உத்தியோக ரீதியிலான வளர்ச்சிகள், பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் எல்லா செக்மெண்ட்லையும் இவங்களுக்கு நல்ல பலன்கள் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷப ராசியுடைய அதிபதி சுக்கிரன் கிரகம் ஆறுக்குடையவராகவும் இருந்து எட்டில் இருபது இருப்பது இவங்களுக்கு நன்மையான பலனை முதல்ல சொல்லலாம் அப்படின்னா, பணியில் இவர்களுக்கும் அற்புதமான ராஜயோகம், இவங்களுக்கும் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் உத்தியோகத்தில் உயர்வான நிலை இருக்கும். சனியுடைய வக்ர நிவர்த்தி, ஒரு ஒரு ஆட்டமான ஒரு ஆட்டம் கண்டு கொண்டிருந்த நாற்காலி அப்படி உங்களுடைய பணியில் இருந்த ஒரு இன்செக்யூரிட்டி எல்லாமே ஒரு நல்ல செக்யூர்டான நிலையை நோக்கிய ஒரு நல்ல ஒரு நிலையாக இருக்கும். இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத அளவிற்கு உங்களோட பாஸாக இருக்கிறவங்க குவைட்டா இருக்கலாம், மாறி போகலாம், அந்த ப்ராஜெக்ட் ஒரு வழியாக முடித்து நீங்க ரிலீஸ் பண்ணலாம். அது போன்ற சில நன்மையான நிலை ரிஷபத்திற்கு நடக்க இருக்கிறது. ஆனால் மற்ற விஷயங்களில் புதிய விஷயங்கள் ஏதாவது நீங்க முயற்சி செய்வதாக இருந்தால் இந்த ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பது ரொம்ப பொறுமையாக முடிவுகளை எடுப்பது சரியான முடிவாக சரியான வழியாக இருக்குமா அப்படிங்கிறதை நீங்க ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். குழந்தைகளுக்கு வளர்ச்சின்னு சொல்லலாம். ரிஷபராசி நண்பர்களுடைய குழந்தைகளுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், அற்புதமான வெற்றி ஏற்படக்கூடிய நல்ல நிலை. ரிஷபத்திற்கு திருமண பாக்கியம், மறு திருமணம் போன்ற ஒரு நல்ல நிலையான ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்திற்காக நடக்கக்கூடிய நல்ல காலகட்டம் ரிஷபராசி நண்பர்களுக்கு. தொழில் வளர்ச்சி, திடீர் வாய்ப்புகள் உங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் போன்ற யாரானும் உங்களுக்கு கூட்டாளிகளாக யாராவது வருவதற்குரிய வாய்ப்பாக இருக்கிறது. ரொம்ப நல்ல ஒரு தொழில் வளர்ச்சிக்கும் பணி வளர்ச்சிக்கும் ஏற்ற காலகட்டம். அதற்கு தகுந்த வருமானம் உயரக்கூடிய நல்ல நிலை. கண்டிப்பாக பணிச்சுமை உங்களுக்கு முன்னர் இருந்ததை விட அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை தேவை. மற்றபடி உங்களுக்கு மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ், குழந்தைகளோடு இருந்த நிலை எல்லாம் இம்ப்ரூவ் ஆகும். ஓரளவிற்கு கணவன் மனைவி இடையே கூட ஓரளவிற்கு ஒற்றுமை பெட்டராக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். புதிய முதலீடுகள், சுப விரயங்கள், குடும்பத்திற்கான சில சுப நிகழ்ச்சிகள், திருமணம், மறு திருமணத்திற்கான நண்பர்களுக்கு அதுவும் கிடைக்கும். எல்லாமே நல்ல நிலை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது மிதுனத்திற்கு பார்க்கலாம். மிதுன ராசி நாதன் புதன் கிரகம் ஆறாம் வீட்டில் இருக்கிறார்.
இது புதனுக்கு வந்து மறைவு தோஷம் இல்லை அப்படிங்கிறதுனால நமக்கு எதுவும் நெகட்டிவாக சொல்ல தோன்றவில்லை. ஆனால் சுகஸ்தானாதிபதியாக இருந்து ஆறில் இருப்பதனால் தாயார் இருக்கிறவர்களுக்கு தாயாருடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனம், ஓரளவிற்கு உங்களுடைய ஆரோக்கியத்தை அலட்சியம் இல்லாமல் நீங்க பார்த்து கொள்வது உங்களுக்கு நல்ல நிலை. இது எதனாலன்னா உங்களுக்கு கடந்த கால அஷ்டம சனி பாதக ஏழாம் வீட்டில் இருந்த சனியினால் ஏற்பட்ட டேமேஜஸ் வந்து ஓரளவிற்கு ரெக்கவர் ஆனால் ஆனாலும் அதை நீங்க ஃபாலோ பண்ணக்கூடிய நிலையில் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத நீங்க மறக்க வேண்டாம். ஆனாலும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் பெரிய தைரியம், தன்னம்பிக்கை, அந்த அளவிற்கு வருமானம் வரும்னு சொல்லலாம். பணி வளர்ச்சியினால் இந்த நிலை உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப அற்புதமான பணி தொடர்பான எல்லா விஷயங்களும் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நன்மையான நிலை. பணியில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், புகழ் இதெல்லாம் பணியில் ஏற்படக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு பணியில் ஒரு எதிர்பார்த்த உயர்ந்த நிலைகள் ஏற்படும். புது வேலையாக இருந்தாலும் அது நடக்கும்னு சொல்லலாம். இன்க்ரிமெண்ட்ஸ், ப்ரமோஷன்ஸ் இது போன்ற தடைகள் எல்லாமே நீங்கும். இதெல்லாமே ரொம்ப உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. வெளிநாட்டு பிரயாணங்களும் கேட்டவர்களுக்கு நடக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. சனி வக்கர நிவர்த்தியானது உங்களுக்கு லாங் டிராவல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டு பலத்தை அதிகப்படுத்துவது ரொம்ப நல்ல பலன்கள், அதிர்ஷ்டத்தால் நன்மை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தந்தையாருடைய ஆரோக்கியத்தை சற்று அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தாய் தந்தையர் இருவருடைய ஆரோக்கியமுமே நம்ம கவனம் அப்படிங்கிற பலன் வந்துவிட்டது. அற்புதமான ஒரு ஆறாம் வீட்டு பலம். கடன் வாங்கி நிறைய விஷயங்கள் நீங்க சுபவிரயமாக முதலீடுகளாக செய்து கொள்ளலாம். நல்ல ஒரு பொருளாதார லாபம் தொடர்ச்சியாக குரு வக்கரத்தினால் இவர்களுக்கு காட்டப்படுகிறது. இந்த ஒரு ஒரு தனிப்பட்ட முறையில் இந்த மாதத்திற்குரிய சூரியன் புதனுடைய இணைவு உங்களுடைய ஆறாம் வீடாகிய விருச்சிகத்தில் இருப்பது நல்ல பலனாகவே உங்களுக்கு இருக்கிறது. அற்புதமான விரயங்கள். வீடு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது நடக்கும். தொழில் ரீதியிலான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு அதுவும் நினைத்தது போல நீங்க செய்து கொள்ளலாம். அதற்கான சில கடன்கள் வாங்கிக் கொள்ளலாம். கண்டிப்பாக கடன் தொகையில் சற்று நிதானம் தேவை மிதுன ராசி நண்பர்களுக்கு. அடுத்தது கடகத்திற்கு பார்க்கலாம். கடக ராசிக்கு முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையும். பொருளாதார ரீதியிலான அற்புதமான வளர்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நிலை. இதனால் குடும்பத்தில் மன மகிழ்ச்சி, ஏன்னா மெட்டீரியல் லாபங்களும் ரொம்ப நல்லா இருக்கு, பினான்சியலா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னா அதுவும் மன மகிழ்ச்சி தான். குடும்பத்திலுமே ஒரு உற்சாகமான நிலையாக உங்களுக்கு காட்டப்படுகிறது. புத்திர பாக்கியம் அதிகமான ஹைலைட்டான ஒரு நிலையாக கடகராசி நண்பர்களுக்கு ஒரு சின்ன சின்ன கிரகங்களுடைய மாற்றங்களாக இந்த மாதம் இருக்கக்கூடிய அது அந்த கிரகங்களுமே அற்புதமான புத்திர பாக்கியத்தை காட்டுவது நல்ல பலன்கள். குருவினுடைய வக்ரமும் உங்களுக்கு தொழில் ரீதியிலான மாற்றங்கள், வளர்ச்சிகள், தொழிலால் லாபம் இதெல்லாம் கிடைப்பது நல்ல நிலை. அதே சமயம் சுகஸ்தான ரீதியிலாக கணவன் மனைவி ஓரளவிற்கு ஒற்றுமையினால் நல்ல ஒரு புத்திர சந்தான பிராப்தி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது காட்டப்படுகிறது.
ஆனால் ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் இருப்பது ரொம்ப முக்கியமான பலன். கண்கள் தொடர்பாக, சிறுநீரகம் தொடர்பான சில ஆரோக்கிய பிரச்சனைகள் ரொம்ப அலட்சியம் இல்லாமல் நீங்க முதலிலேயே பார்த்து கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். உறவுகளிடம் சில சிக்கல்கள் உண்டாக வாய்ப்பிருக்கிறது. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸாக இருக்கக்கூடியவர்களிடம் நீங்க சற்று ஒரு டிஸ்டன்ஸோடு இருப்பது, பிரச்சனை வருவது போல இருந்தால் அதை பெரிய எதிரித்தன்மையாக பாவிக்காமல் கொஞ்சம் நீங்க தள்ளி வந்து விடுவது நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் கிரகம் ஆறில் மறைவதனால் சுகஸ்தானாதிபதி உறவுகளை குறிக்கக்கூடிய கிரகம் ஆறில் மறைவது உங்களுக்கு இந்த பலனை காட்டுகிறது. ஆறுக்குடைய புதனும் மன்னிக்கவும் ஆறுக்குடைய குருவும் வக்கர நிலையில் இருந்து இந்த ஆறாம் வீட்டை பலப்படுத்துவதனால் ஒன்று இது ஆரோக்கிய பிரச்சனையாக வரலாம், இல்லைன்னா உறவுகளோடு இருக்கிற சில பிரச்சனையாக வரலாம். சோ நீங்க இந்த ஆறாம் பாவக ரீதியிலான விஷயங்களில் கவனம் தேவை. அதே ஆறாம் பாவகம் உங்களுக்கு அற்புதமான உத்தியோக வளர்ச்சியை கொடுக்கும். அதான் பண வருமானம் முதல்ல முதல் பாயிண்டா நம்ம சொல்லிவிட்டோம். சிலருக்கு புதிய கடன்கள் வாங்கி சுப முதலீடுகள் செய்து கொள்ளலாம். முக்கியமாக கடகராசிக்கும் வீடு, வாகனங்கள் இதெல்லாம் நீண்ட நாள் விருப்பமாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் நீங்க நினைத்தது போல எல்லா விஷயங்களும் அடுத்தடுத்தது நடந்து கொண்டு உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். நீங்க கேட்ட கடனை வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு டெசிஷனை நோக்கிய விஷயமாக நீங்க செயல்படுத்துவீங்க. கிடைத்த அந்த கடனை வைத்து நல்ல முதலீடாக செய்யலாம், வீடு வாகனமாக வாங்கலாம். எல்லா விஷயங்களுக்கும் நீங்க தயங்கின நிலை போக உங்களுக்கு அது வேகமாக உங்களை அறியாமல் இம்ப்ளிமெண்டேஷனை நோக்கி நகரும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் குடும்ப வாழ்வில் சிறிது விட்டு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்க நினைவில் வைத்துக் கொள்வது நல்ல நிலை. பேச்சில் கவனம் தேவை அப்படிங்கிறத சற்று ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றபடி பணியில் உத்தியோகத்தில் வளர்ச்சி, இடமாற்றம், நாடு மாற்றம், அதிகமான லாபம் இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக நடக்கும். சிலருக்கு குலதெய்வ வழிபாடு அவங்க ஊருக்கு சென்று செய்து கொள்ளக்கூடிய நிலையாக இருக்கும். குலதெய்வத்தை வழிபடுவதனால் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான ஒரு ஒரு பிக்சட் டெபாசிட்ல பணம் சேமிப்பது போல ஒரு குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப யதார்த்தமான உண்மை. கண்டிப்பாக நீங்க இருக்கக்கூடிய ஊரில் இருந்து கூட உங்க குலதெய்வத்திற்கு ஒரு பணம் கட்டி ஒரு வழிபாடு செய்து கொள்வது முக்கியமாக ரொம்ப நல்ல பலனை கடகராசிக்கு கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசி நண்பர்களுக்கு இடமாற்றம், அற்புதமான வாகன வசதிகள், நான்காம் வீடு ரீதியிலான அனைத்து விஷயங்களும் ஒரு பாசிட்டிவான விஷயங்களாக நன்மைகளை கொடுக்கிறது. நெகட்டிவான விஷயங்கள் அப்படின்னா ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக இவர்களும் அலட்சியம் இல்லாமல் இருப்பது ரொம்ப நல்ல நிலை. நான்காம் வீட்டில் சூரியன் உங்களுடைய ராசிநாதன் போய் இருப்பது உங்களுக்கு பாசிட்டிவான நல்ல பலன்களை கொடுப்பது அப்படிங்கிற ஒரு பலனை கொடுத்தாலும், நான்கிற்குடைய செவ்வாய் கிரகம் உங்களுடைய விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் தன் வீட்டிற்கு பாதகமாக செவ்வாய் போய் நீச்சம் அடைவது கண்டிப்பாக ஆரோக்கியத்தை நீங்க எந்த நாளும் அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். I think தொடர்ந்து வந்து ஆரோக்கியத்தை அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டிய பலன்கள் அப்படிங்கிற வகையில் ஆல்ரெடி ஏற்பட்ட டேமேஜஸ் நம்ம நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த வகையில் நம்ம எல்லோருமே கவனமாக இருக்க வேண்டும். கடந்த கால ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் எல்லாம் ஒரு பொழுதும் நம்மை விட்டு நீங்குவதில்லை, ஒரு கண்ட்ரோலில் தான் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர வேண்டும். இது நான் உணர்ந்த உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஓரளவிற்கு நம்ம அதை சரியாக இருக்கான்னு பார்த்து கொண்டே இருந்தால் நம்ம நாட்களை நீட்டிக்கலாம். அந்த ஆரோக்கியத்தை கூட நம்ம தக்க வைத்துக் கொள்ளலாம். அலட்சியம் காட்டும் பொழுது அது மறுபடியும் டாமினேட் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ சிம்ம ராசிக்கும் இந்த பலன்களை நம்ம பொருத்தி கொள்ளலாம். ஆனால் முயற்சி ஸ்தானம் ரொம்ப பலமாக இருப்பது, ஃபார்வர்டாக நகர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள், மூன்றுக்கு மூன்றில் இருக்கக்கூடிய சுக்கிரன், அந்த வீட்டுக்குரிய குருவினுடைய பிளேஸ்மெண்ட், வக்கர நிலை, இது எல்லாமே அற்புதமான தொட்டது துலங்கும், எடுத்த முயற்சிகள் வெற்றி கொடுக்கும் அற்புதமான பூர்வ புண்ணிய பலத்தினால் அதிகமான விஷயங்கள் நல்ல நன்மையை இவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணியிலும் நல்ல வளர்ச்சி, பணியில் இருந்த ஒரு அதிகமான பணிச்சுமை, ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஓரளவிற்கு குறையக்கூடிய நல்ல நிலை, பணியில் ஒரு கட்டம் ஃபார்வர்டாக வளரக்கூடிய நல்ல காலகட்டமாக இருக்கும். தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கும் நல்ல லாபமான நிலை, தொழில் முதலீடு சுபவிரயங்களாக நடக்கும். தாய் வழி தந்தை வழி உதவிகள் கிடைக்கும். அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்த குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல பலன்கள், ஓரளவிற்கு அந்த உறவுகள் முன்னேற்றம் அடையும் சிம்மராசி நண்பர்களுக்கு. ஆனால் ஆரோ ஆரோக்கியத்தில் அலட்சி அலட்சியம் கூடாது அப்படிங்கறத நம்ம முதல்ல ஒரு ஹிண்ட் கொடுத்திருந்தோம் இல்லையா? ஜீரணம், வயிறு தொடர்பான உபாதைகள், தூக்கத்தில் உள்ள குறைபாடுகள், எக்ஸ்கிரீட் சிஸ்டம், எக்ஸ்கிரீட் கழிவு பாதை தொடர்பான சில விஷயங்கள், கால் பாதங்கள் தொடர்பான சில விஷயங்கள், அவரவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடந்த கால ஆரோக்கிய பிரச்சனைகளை அதை தொடர்ந்து நீங்க சரியாக ஃபாலோ பண்ணக்கூடியது, மருத்துவரிடம் ஃபாலோ பண்ணக்கூடிய நிலை அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கும் இது நல்ல காலகட்டம். மேல் படிப்பிற்கு ரொம்ப சூட்டபிளான, நினைத்தது போன்ற ஒரு பிரயாணம், படிப்பு அமையக்கூடிய நல்ல நிலை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடரக்கூடிய ஒரு இன்னொரு பலன் என்ன அப்படின்னா, ஒவ்வாமை போன்ற சில விஷயங்களால் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது. ஓரளவிற்கு அலட்சியம் இல்லாத உடனடியாக மருத்துவரிடம் போகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை உள்ளவர்களுக்கு எப்பொழுதுமே எனக்கு தெரிந்து பிரச்சனை வருவதில்லை. அலட்சியமாக இருப்பவர்களுக்கு தான் ஓரளவிற்கு கவனம் தேவை. அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசி நண்பர்களுக்கு முயற்சிகள் அனைத்துமே வெற்றி கொடுக்கும். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் கிரகம் ராசிநாதனோடு இணைந்திருப்பது, எப்பாடுபட்டேனும் இவங்க பத்து ரூபாய் செலவழிக்க வேண்டிய இடத்தில் இருபது ரூபாய் செலவழித்தாலும் காரிய ஜெயம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது விரயத்தை உள்ளடக்கிய ஒரு வெற்றியாக இருக்கும் அப்படிங்கிறது இங்கே முக்கியமான பலன். விரயங்கள் தொடர்பான விஷயங்களிலும் ஓரளவிற்கு நீங்க சாதகமான விரயங்களாக நீண்ட நாள் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு வாங்க வேண்டிய விஷயங்களை வாங்கி கொள்ளக்கூடிய விரயமாக இதை மாற்றிக்கொள்ளலாம். முக்கியமாக இவங்களுக்கு கன்னிராசி நண்பர்களுக்கு வீடு மாற்றம், வாகன மாற்றம், புதிய வீடு குடி போகக்கூடிய நல்ல நிலை, இதற்கான சில கடன்களும் வாங்கி கொண்டு இந்த எல்லா விஷயங்களையும் இவங்க ஜெயிக்கக்கூடிய, அச்சீவ் பண்ணக்கூடிய நல்ல காலமாக இது இருப்பது ரொம்ப நல்ல நிலையாகவே காட்டுகிறது. இவர்களுடைய பாக்யாதிபதி சுகஸ்தானத்தில் இருப்பது இவர்களுக்கு வீடு வாகனம் தொடர்பான நல்ல பலன்களை ராசி நண்பர்களுக்கு கொடுக்கிறது. ஆனால் தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக இது சில சிக்கல்களை கொடுக்கலாம். தந்தையோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வகையிலும் இது சில பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கலாம். தாயாருடைய ஆரோக்கியத்திலும் தாயார் ஸ்தானத்திற்கு இந்த சுக்கிரன் சற்று தேவையில்லாத ஒரு குழப்பத்தை கொடுப்பார். ஆறு குடையவராக வருவதனால் தாய் தந்தையர் இருவருடைய ஆரோக்கியத்தையும் கன்னி ராசி நண்பர்கள் சற்று அலட்சியம் இல்லாமல் பார்த்துக் கொள்வது நல்ல நிலை. ஆனால் சனி கிரகம் வக்கர நிவர்த்தி அடைவது பணியில் இருக்கக்கூடிய இன்செக்யூரிட்டி எல்லாம் நீங்கும். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு பணியில் ஒரு ஒரு நல்ல நிலை, இனிமே பிரச்சனை வராது அப்படிங்கிற அளவிற்கு ஒரு நிம்மதி பெரும் மூச்சு விடக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். அதே சமயம் திருமண வாழ்வில் இது சற்று தொல்லைகளை கொடுக்கலாம். அதை நீங்க புரிந்து கொண்டு அவ்வப்பொழுது விட்டுக் கொடுப்பது நல்ல பலனை கொடுக்கும். வாழ்க்கை துணையின் பணியில் சில புதிய குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அவர்கள் வேலையை விட்டுவிட்டால் கன்னி ராசியுடைய வாழ்க்கை துணை வேலையில குழப்பங்கள் இருந்தாலும் வேலையை விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு விரயங்கள் காத்து கொண்டிருப்பதனால் வேலை கிடைப்பதற்கு அதிக நாளாகும். அதிக விரயங்களை கொடுத்துதான் வேலை கிடைக்கும். ஆனால் கன்னிராசி குழந்தைகளுக்கு, கன்னிராசி நண்பர்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வருமானம் ஏற்றம், அவங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல உயர்வு, வேலை வாய்ப்பு கிடைத்து நல்ல ஒரு பிரமாதமான வளர்ச்சியை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கிரகநிலை. அதனால் கன்னிராசிக்கு மன நிம்மதின்னு சொல்லலாம். தாய் தந்தையர் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய ஆரோக்கியத்திலும் நீங்க ஓரளவிற்கு அலட்சியம் இல்லாமல் இருப்பது நல்ல நிலை. ஏனென்றால் கன்னிராசிக்கு ஐந்தில் இருக்கக்கூடிய சனி கிரகமும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது கிரகமும், சனிச்சந்திரன் கேது மன மனது வந்து ஒரு நிலையில் இல்லாமல் மனக்குழப்பத்தினாலே உடலில் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் ஓரளவிற்கு ஏதோ ஒரு தொல்லையை அவங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும். இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, பிறவியில் நமக்கு எந்த சிஸ்டம், டைஜஸ்டிவ் சிஸ்டமோ இல்லைன்னா ரெஸ்பிரேட்டரி சிஸ்டமோ, அவரவர்களுக்கு பிறக்கும் பொழுதே சில குறைபாடு நமக்கு தெரிந்து விடும் இல்லையா? ஒன்றரை வயதுக்குள்ள நமக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு டேமேஜ் ஏற்பட்டிருக்கும். ஒரு திசை மாறும் பொழுது ஒரு மினிமம் ஒரு ஐந்தாறு வயதுக்குள் ஒரு புதிய திசைக்குள் வரும் பொழுது ஒரு குழந்தைக்கு மேஜரா ஒரு பிரச்சனை வரும். அதுதான் மேஜரா அவங்க வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனையாக நம்ம புரிந்து கொள்ளலாம். ஒரு டென்டேட்டிவாக இதை புரிந்து கொள்ளலாம். அந்த இயற்கையாகவே நம்முடைய சிஸ்டம்ல எந்த சிஸ்டம் நமக்கு வீக்காக இருக்கிறதோ அது வந்து நமக்கு அவ்வப்பொழுது பிரச்சனை கொடுக்கும் பொழுது அதை நம்ம கொஞ்சம் அட்டென்ஷனோடு கவனித்துக் கொள்வது, அதை ஓரளவு நம்ம பழுது பார்த்து ரிப்பேர் பண்ணி கொள்ளக்கூடிய நிலை அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் கன்னிராசி உங்களுடைய பிறவியிலிருந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்த ஆரோக்கியத்தை ஓரளவிற்கு நீங்க அலட்சியம் இல்லாமல் பார்த்துக் கொள்வது நல்ல பலன் கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு ராசிநாதன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார் சுக்கிரன். இவரே அஷ்டமாதிபதி. ஆனாலும் இவர்களுக்கு ரொம்ப அற்புதமான குருவினுடைய அந்த நிலையும் முயற்சிகளுக்கெல்லாமே அற்புதமான வெற்றி, மூன்றாம் வீட்டை பலப்படுத்தக்கூடிய நல்ல நிலை, நினைத்தது நடக்கும். இவர்களுக்கும் அற்புதமான ராஜயோக ஒரு நிலை. நீண்ட நாட்களுக்கு பிறகு துலாம் ராசிக்கு பிரமாதமான வளர்ச்சி, உத்தியோகத்தில் வளர்ச்சி, வருமானம் உயரும், வேலையில் நல்ல ஒரு உயர்வான நிலை, நீங்க எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அந்தஸ்து கௌரவம்னு நம்ம சொல்லக்கூடிய அற்புதமான நல்ல ஒரு பணியில் ஒரு ஏற்றமான நிலை. சனியுடைய வக்கர நிவர்த்தி இவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். பூர்வ புண்ணிய பலம் அதிகமாகும். குழந்தைகளுடைய நிலையில் அவங்களுக்கு இருந்த தடைகள் நீங்கும். அவங்களுக்கு இருந்த ஒரு வளர்ந்த குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அவங்க திருமண வாழ்விலிருந்து சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய பலன்கள், அற்புதமான ஒரு ஸ்டெபிலிட்டி குழந்தைகளுடைய வாழ்வில் ஏற்படுவது ஏற்படுவது துலாம் ராசிக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அற்புதமான மூன்றாம் வீடும் ஐந்தாம் வீடும் பலம் பெறுவது மிகப்பெரிய ராஜயோக ஒரு பலன்கள் துலாம் ராசிக்கு நடக்கக்கூடிய நிலை தொடர்ச்சியாக நாம் பார்க்க முடிகிறது அப்படின்னு சொல்லலாம். தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் லாபாதிபதி இரண்டு பதினொன்று அற்புதமான ஒரு இணைவு, மிகப்பெரிய தன யோகத்திற்குடைய அற்புதமான ஒரு நல்ல நிலை. ஆனால் வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சில உஷ்ண கிரகத்தினால் பேச்சில் சற்று நிதானம், திருமண வாழ்விலும் சரி வெளிவட்டாரத்திலும் சற்று பேச்சில் எச்சரிக்கையாக இருப்பது. மேலும் புதன் கிரகம் உங்களுக்கு விரையாதிபதி, நீங்க பேசுவதை யாரும் மதிக்காத நிலையாகவும் அது இருக்கலாம். தேவையில்லாத குழப்பமான பேச்சாகவும் நீங்க உங்களை அறியாமல் பேசிவிடலாம். சோ இதை நீங்க நினைவில் வைத்துக் கொள்வது நல்ல நிலை. திருமண வாழ்வில் சிறிது கவனம், ஆரோக்கியத்திலும் அலட்சியம் இல்லாமல் இருப்பது ரொம்ப முக்கியமான நிலை. ஆறில் இருக்கக்கூடிய ராகு கிரகத்தை நம்ப வேண்டாம். ஆரோக்கியம் உங்களுக்கு சொல்லிட்டோம். இது புதிய தொழில், புதிய முதலீடு, புதிய வளர்ச்சி, புதிய வாழ்க்கை அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தினாலும் பலவிதமான நன்மைகள், உயர்வுகள் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ராஜயோகமான நிலை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு சற்று கவனமான பலன்கள். ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் கிரகம் பத்தாம் அதிபதி, அஷ்டமாதிபதி புதனும் அங்கு இணைந்திருப்பதனால் அரசு அரசாங்கம் தொடர்பான நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனம் அதிகம், எச்சரிக்கை கவனம் அதிகமாக எச்சரிக்கை அதிகமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய நம்மை போன்ற இருக்கக்கூடிய ஒரு ஒரு திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய நண்பர்களும் சற்று அதிக கவனத்துடன் திருமண ரிலேஷன்ஷிப்லையும் விட்டுக் கொடுக்க வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் இருக்கக்கூடிய ஆரோக்கிய ரீதியிலும் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியம் மிக மிக அதிக கவனம், உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் அதை விட அதிக கவனம் அப்படிங்கிற ஒரு காலகட்டமாகவே தொடர்ச்சியாக விருச்சிகத்திற்கு காட்டப்படுகிறது. குடும்ப வாழ்க்கையும் நீங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கொள்வது ரொம்ப முக்கியமான பலன்கள். சுக்கிரன் கிரகம் உங்களுக்கு பனிரெண்டாம் அதிபதி இரண்டில் இருப்பது, பேச்சில் நிதானம், குடும்ப வாழ்வில் பேசினாலும் சரி வெளிவட்டாரத்தில் பேசினாலும் துலாம் ராசியை போலவே விருச்சிகத்திற்கும் அனாவசியமாக பேசாமல் இருப்பது ரொம்ப நல்ல நிலை. ஆனால் உத்தியோகத்தில் மிகப்பெரிய நல்ல வளர்ச்சி, உயர்வு அப்படின்னு சொல்லலாம். கடன் வாங்கக்கூடிய நண்பர்களுக்கும் அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கோர்ட் கேஸ் போன்ற நிலையில் இந்த காலகட்டத்தில் நீங்க தேவையில்லாமல் இன்வால்வ் பண்ணிக்கொள்வது அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு கிரகம் ஒரு ஓவர் கான்பிடன்ஸ் கொடுப்பார்னு சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனி இருப்பதை மறந்து இந்த நேரத்தில் கோர்ட் கேஸ் போன்ற விஷயங்களில் புதிதாக இன்வால்வ் ஆக நினைக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்கள் கண்டிப்பாக ஓரளவிற்கு உங்களோட சுய ஜாதகம் பார்த்துவிட்டு நீங்க இதை நீங்க ப்ரொசீட் பண்ணுவது நல்ல பலன். ஏனென்றால் குரு வக்ர நிவர்த்தி ஆன பிறகும் உங்களுக்கு ஏழில் தனித்த குருவாக இருப்பார். அடுத்த பெயர்ச்சி அஷ்டம குரு. கண்டிப்பாக சுய ஜாதகம் விருச்சிக ராசி இந்த நேரத்தில் பார்த்துக் கொள்வது ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சில துலா விருச்சிக ராசி மன்னிக்க வேண்டும், சில விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பணி தொடர்பான சில பிரிவுகள் ஏற்படலாம். ஓவர் திங்கிங் இல்லாமல் இருப்பது, எதிர்காலத்தை நினைத்த குழப்பங்களை தவிர்ப்பது மன ஆரோக்கியத்திற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் முக்கியமான நிலை. குழந்தைகளோடு நீங்க வாக்குவாதம் செய்யாமல் இருக்க வேண்டும். அடுத்தடுத்த பயிற்சிகள் விருச்சிக ராசிக்கு குழந்தைகளோடு இருக்கக்கூடிய டஃப்னஸை காமி காட்டக்கூடிய நிலையாகவே இருக்கிறது. கடன்களில் கவனம், உறவினர்களிடமும் நீங்க அளவாக பேசுவது நல்ல நிலை. முன்னர் இருந்த உறவுகளை திடீரென்று கசந்து போகக்கூடிய நிலையாக ஏற்படலாம். கண்டிப்பாக நீங்க ஹனுமன் வழிபாடு ஏதாவது ஒன்று செய்து கொள்வது, விநாயகர் வழிபாடு செய்வது, வாரம் ஒரு முறை எங்க மாதம் மாதம் உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரத்தன்று விநாயகர் கோயிலில் ஒரு சூறை தேங்காய் உடைப்பது, இதெல்லாமே ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி மார்ச் இறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு விநாயகரை நீங்க வழிபாடு செய்வது நல்ல பலனை விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு பணியில் வளர்ச்சி, கடன்களால் லாபம், ஆதாயம். ஆனால் தந்தையாருடைய ஆரோக்கியம், சிலருக்கு தந்தையாருடைய பணி வளர்ச்சியினால் தந்தையை பிரிந்து இருக்கக்கூடிய நிலையாக இருக்கலாம். திருமண வாழ்விலும் அதிக கவனம், அக்கறை விட்டுக் கொடுக்க வேண்டிய நிலைன்னு சொல்லலாம். ஆனால் தனுசு ராசிக்கு பணியில் அற்புதமான ஏற்றம், புகழ், அந்தஸ்து, கௌரவம், நினைத்தது போன்ற ப்ரமோஷன்ஸ், இன்கிரிமெண்ட்ஸ் எல்லாம் ஏற்படும். குழந்தை பாக்கியமும் சிலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தனிப்பட்ட வளர்ந்த குழந்தைகளை இருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு அற்புதமான வளர்ச்சி, இடமாற்றம் இதெல்லாம் நடப்பது இவங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி ஏற்படும்னே சொல்லலாம். சில தனுசு ராசி நண்பர்களுக்கு தந்தை வழி ஆதாயம், தந்தைக்கு இடமாற்றம், வளர்ச்சி, வருமானம் உயரும். தந்தைக்கு நன்மை, தன் தந்தையால் தனுசு ராசி நண்பர்களுக்கு நன்மை. ஆனால் கணவன் மனைவி வாக்குவாதம் கூடாது. புது வீடு, வாகனங்கள் வாங்குவதற்காக சிலர் கடன் வாங்கி இதெல்லாம் வாங்கிக் கொள்ளலாம்னு சொல்லலாம். எடுத்த முயற்சி தடை நீங்கி வெற்றி பெறும். முக்கியமாக பணி, பணி தொடர்பான ஒரு சில பேச்சுவார்த்தைகள், இடமாற்றம் தொடர்பான சில நீண்ட நாள் தடைகள் எல்லாமே நீ இதெல்லாம் தடை நீங்கி உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படும்னு சொல்லிட்டோம். வண்டி வாகனங்களில் இரவு நேரங்களில் தனுசு ராசி நண்பர்கள் சற்று கவனமாக இருப்பது நல்ல நிலை. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கும் அவங்களுக்கும் கடல் கடந்து பிரயாணங்கள் செய்யலாம். ஜாப்ல இருக்கக்கூடியவங்களுக்கு உத்தியோகத்திற்கான புது ப்ராஜெக்ட்ஸ், இதனால் இந்த மாதிரி நல்ல ஒரு வெளிநாட்டு வாய்ப்பு, பிரயாணங்கள் எல்லாமே உங்களுக்கு உத்தியோகம், பணி, தொழில் ரீதியிலான வருமான ரீதியிலான நன்மைகளும் குடும்ப ரீதியிலான சில அனுசர அனுசரித்து போக வேண்டிய ஒரு கிரக நிலைகளையும் தனுசு ராசிக்கு இந்த மாதம் கிரகம் காட்டுகிறது. அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகரத்தில் குடும்ப ஒற்றுமை, அமைதி, ஓரளவிற்கு கணவன் மனைவி ஒற்றுமை இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். வருமானத்தில் உயர்வு ஏற்படும். குழந்தைகளுக்கு வளர்ச்சி, அவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படும், அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாமே மகரமாகிய நண்பர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும்.
தன லாபம் ரொம்ப அற்புதமாக ஏற்படக்கூடிய நல்ல நிலை. சனி கிரகம் வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டதனால் நீண்ட நாள் வராமல் இருந்த பணம் எல்லாமே உங்களுக்கு கையில் வரக்கூடிய அளவிற்கு தன தனஸ்தானம் வலுப்பெறுகிறது. தந்தை வழி லாபம், பூர்வீக நன்மைகள் சில நண்பர்களுக்கு மகரத்திற்கு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. தொழில் வளர்ச்சி, தொழில் லாபம் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், வீடு வாகனங்கள் போன்ற சில விஷயங்களுக்கான சில விரயங்கள் நீங்க செய்து கொள்ளலாம். அற்புதமாக ஒரு வளர்ச்சி. முக்கியமாக சிக்னலில் நீண்ட நாள் நீண்ட நேரம் காத்து கொண்டிருந்தவங்களுக்கு கிரீன் சிக்னல் கிடைத்தால் எப்படி இருக்கும், அது போன்ற நீங்க ஒரு விஷயத்தை கம்பேர் செய்து உருவகப்படுத்திக் கொள்ளலாம். ஆண் நண்பர்கள் திருமண வாழ்வில் சற்று உங்க மனைவியுடன் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது ரொம்ப நல்ல நிலை. சுக்கிரன் கிரகம் பன்னிரெண்டில் மறைந்திருப்பதனால் இது வந்து முக்கியமாக ஆண் நண்பர்களுக்கு த மகர ராசி ரிலேட்டடாக சொல்ல நினைத்த பலன். உங்களுடைய திருமண வாழ்வில் சற்று நிதானம் தேவை. வாக்குவாதம் இல்லாமல் விட்டு கொடுப்பதனால் நிறைய உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். லாங் ரிலேஷன்ஷிப்ல ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கும்பராசிக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு விரயங்கள் குறையக்கூடிய நல்ல நிலை. சனி வக்ர நிவர்த்தி அடைந்து உங்களோட ராசியிலேயே ஒரு பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொருள் சேர்க்கை, தனலாபம், தந்தையால் ஆதாயம், பெண்களால் அனுகூலம் ஏற்படும்னு சொல்லலாம். ரொம்ப அற்புதமான அதிர்ஷ்டத்தினால் பல நன்மைகளை அடையக்கூடிய ராசி நண்பர்கள் இந்த மகர ராசி நண்பர்கள். நீண்ட நாட்கள் கழித்து இவர்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல பலன்களை சொல்வது போன்ற நிலை எனக்கு தோன்றுகிறது. முக்கியமாக பெண் தெய்வ வழிபாடு செய்து கொண்டு இதுவரைக்கும் நம்ம இந்த அளவிற்கு நம்ம தலை தப்பியது அப்படிங்கிற ஒரு thanks கிவிங்னு சொல்லுவோம் இல்லையா, அது போன்ற ஒரு வழிபாடு நீங்க வீட்டில் செய்து கொள்வது மகரத்தி கும்பத்திற்கு மேலும் பாதுகாப்பை கொடுக்கும். குலதெய்வத்தின் துணையால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். சனி கிரகம் வக்ர நிவர்த்தி உங்களுக்கு அற்புதமான முயற்சிகளில் உங்களுடைய முயற்சிகள் எந்த ஒரு செக்மெண்ட்டை நோக்கி, எந்த ஒரு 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 ஏரியாவை நோக்கி இருக்கிறதோ அதெல்லாமே நீங்க பாடுபட்டு முடித்து ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் சற்று அலட்சியம் இல்லாமல் இருப்பது, திருமண வாழ்வில் வாக்குஸ்தானத்தில் பேச்சில் நிதானமாக இருப்பது, பிறரோடு நீங்க கலந்துரையாடாமல், அதாவது உங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை நீங்க நாலு பேர் முன்னாடி பஞ்சாயத்து பேசாமல் விட்டு கொடுத்து கணவன் மனைவி பேசிக்கொள்ளாமல் உங்களுக்குள்ளேயே பேசிக்கொள்வது ரொம்ப முக்கியமான நிலை. பணியில் கூட ஓரளவிற்கு நீங்க அனுசரிக்க வேண்டிய காலகட்டமாக இது இருக்கிறது. பணி ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு வருமானத்தை தொடர்ந்து கொடுக்கும். ஆனால் சற்று நீங்க வாக்குவாதம் இல்லாமல் உயரதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது ரொம்ப முக்கியமான பலன். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசி நண்பர்களுக்கு சனி வக்ரகதி அடைந்ததனால் மீண்டும் ஏழரை சனியுடைய விரயச்சனியாக ஒரு பலமான ஒரு நிலையை காட்டுவது. விரயங்களில் சற்று அக்கறை தேவை. குடும்ப வாழ்விலும் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, குடும்பஸ்தானத்திற்கு பாதக வீடாக வரைய வரக்கூடிய விரயச்சனியாக இருப்பதனால் குடும்ப வாழ்வில் சில சலசலப்பு கொடுக்கலாம். இல்லைன்னா வருமான ஸ்தானத்தை டார்கெட் பண்ணக்கூடிய நிலையாக சிலருக்கு இருக்கலாம். நேரடியாக இப்படி சொல்றோமே அப்படின்னு நீங்க பயப்படக்கூடாது. தெரிந்து கொள்வதற்காக மட்டுமே ஜோதிடம் அப்படிங்கறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் குடும்ப வாழ்விலும் சரி, உத்தியோகம் ரிலேட்டடாக உங்களோட உறவினர்கள் இல்ல குழந்தைகளோட விஷயங்கள் நீங்க சொல்வது சரியாக இருந்தாலும் அந்த பிடிவாதத்தை சிறிது தளர்த்தி கொள்வது மீன ராசிக்கு தொடர்ச்சியாக நம்ம பார்க்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. தாயார் தந்தையாருடைய ஆரோக்கியத்திலும் அலட்சியம் இல்லாமல் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். முக்கியமாக தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் மீனராசி அதிக கவனம் தேவை. தொழில் வருமானம் ஓரளவிற்கு சீராக இருக்கும். தசாபுத்தி கோளாறுகள் இல்லாதவர்களுக்கு வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. மற்றவர்கள் கண்டிப்பாக மீன ராசியில் இருக்கக்கூடியவர்களும் சுயஜாதகம் பார்த்து கொள்வது ரொம்ப முக்கியமான நிலை. அடுத்தது ஜென்மச்சனி வருவதற்கு முன்னர் உங்களோட உத்தியோகம் ரிலேட்டடாக ஒரு ஒரு ட்ரெமர்ஸ் போன்ற ஒரு அதிர்வுகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்க சுயஜாதகம் பார்த்து கொள்ள வேண்டும். தொழில் பணியிடங்களில் நீங்க பழகக்கூடிய உங்களுடைய சக ஊழியர்கள், பெண்களாக இருக்கக்கூடியவர்களிடம் ரொம்ப நிதானம் தேவை. அவர்களால் சில குழப்பங்கள், கலகங்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. எதிரில் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் உங்களோட ஒரு வேலை பார்க்கிறவங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில், உரிமையில் எல்லா விஷயங்களும் ரகசியங்களையும் நீங்க ஷேர் பண்ணாமல் இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை தேவை. உங்களுடைய ஆரோக்கியத்திலும் ஒவ்வாமை தொடர்பான சில விஷயங்களிலும், உஷ்ணம் ரிலேட்டடான சில விஷயங்களிலும், ரத்த அழுத்தம் தொடர்பான ஆரோக்கியத்திலும் மீன ராசி சற்று அதிக எச்சரிக்கையுடன் கவனமாக இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்கள், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.